ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty five years of Hey Ram அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தலைப்புகளாக நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து பேசணும். அதில் அந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். ஸோ ராணி முகர்ஜி அவர்கள், ஷாருக் கான் அவர்கள். ஸோ கமல் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் அப்படிங்கிறது அந்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்துச்சு. பட் நிறைய பேருக்கு அது ரொம்ப அட்வான்ஸ்டு ஃபிலிம் அப்படின்றதுனால புரியலை, கரெக்டாக எங்களுக்கு கனெக்ட் ஆக முடியல அப்படின்ற மாதிரி இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி கொஞ்சம் வந்து ரொம்பவே ட்ராப் ஆகிடுச்சு. ஆனால் படம் கிரிட்டிக்கலி பயங்கரமாக வந்து பேசப்பட்டது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க பேசுனது எல்லாத்தையும் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ அதுதான் இன்னைக்கு மெயினான டாபிக். இருபத்தைந்து வருடம் ஹேராம் அப்படிங்கிறது it's a cult classic movie அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மூவி தான் ஹேராம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ராணி முகர்ஜி அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை அவங்க வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ரீசெண்டாக அவங்களுடைய நீங்கள் போஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு வந்து ஒரு ஸ்மைலி கொடுத்துருப்பாங்க இன்ஸ்டாகிராமில். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க இன்னமும் அதை ரிமைண்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஆனால் அவங்க பேசின ஒரு விஷயம் வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டிங். என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து என்னை மொதல் ஆடிஷன் கூப்பிடும் பொழுது அப்படி பார்த்துட்டு, சரி நீங்கள் போய் மூஞ்ச கழட்டிட்டு வாங்க அப்படின்னாரு. மூஞ்ச கழட்டிட்டு வாங்க வந்து நின்னேன், ஒரு மாதிரி பிளண்ட்டாக இருந்தது. இது நல்லா இருக்குது அப்படின்னாரு. என்னங்க இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டேன். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரியே அபர்ணா அப்படி தான் வந்து உருவானா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த படம் ஒர்க் பண்ணுறப்ப. நிறைய விஷயங்கள்ல வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக வந்து சொல்லியிருந்தாங்க ராணி முகர்ஜி அவர்கள். அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, அவங்க அவ்வளோ ஓப்பனாக வந்து பேசுனது. அதுக்கடுத்து கேரளாவில் அதிக ஸ்க்ரீன்ஸ் ஹேராம் திரைப்படம் தான் வந்து எடுத்திருக்கு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அது ஒரு சாதனை. அடுத்து தமிழ் ஹிந்தி ரெண்டு மொழிகளிலும் வெளியான முதல் படம் பெங்களூரில் அது வந்து ஹேராம் தான் அப்படின்ற ஒரு சாதனை. அது வந்து ரொம்ப அதிசயமாக இருந்தது. அந்த படத்தில் நடித்த ஒரு நபர் அந்த படத்தில் தன்னுடைய காட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுருக்காரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டை படத்தில் நடித்த நசாவுதீன் சித்திக் அப்படின்ற ஒரு கேரக்டர். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ரஜினிக்கு வில்லனாக பயங்கரமாக பயந்துக்கிட்டே ஒருத்தர் வந்து அப்படியே பார்த்துன்னே இருப்பார், ஒரு வில்லன் கேரக்டர். அவர் வந்து ஹேராம் படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் படம் காட்சிகள் வரலையாம், அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. கமல் சார் வந்து அதுக்கு மண் என்ன சொல்கிறது, இது தேவைப்படல, அதனால தான் இன்னொரு படத்தில் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காராம். அவர் வந்து ரொம்ப நெகிழ்ந்து பேசியிருந்தார். அதாவது கமல் சார் மாதிரி ஒரு கேரக்டர் கூட நம்ம நடிக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், ஆனால் அது நமக்கு ஃப்ரேமில் வராமல் போச்சே அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார் போல். அது பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு அது ஒரு விஷயமும் நடந்தது. சரியா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் அமீர் அவர்கள், டைரக்டர் அமீர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தார். தமிழ் சினிமாவில் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு ஒருத்தன் உழைப்பு போட்டிருக்கான் ஒரு இயக்குனரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு எந்த படத்துக்கும் அப்படி எவனும் போட்டிருக்க மாட்டான். ஹேராம் படத்துக்கு கமல் சார் போட்ட உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஷாருக் கான் அவர்கள் இந்த படத்துக்கு காசே வாங்கலை அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சார் மேலே ஒரு மரியாதை, கமல் சாரோட நடிக்கணும் அப்படின்ற ஒரு மரியாதை. ஏன்னா அவர் பண்ணது ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, அவர் கலை மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பு. இன்னொன்று, கமல் சாருடைய ஃபேன் ஷாருக் கான். அதனால தான் வந்து ஒத்துக்கிட்டார் அப்படின்றது தான் அப்டேட். ஷாருக் கான் அவர்கள் கமல் சார் கூட இணைந்து நடித்தார் அப்படிங்கிறது, சம்பளமும் வாங்கலை, அங்கே நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி டெல்லி கணேஷ் அவர்கள், மறைந்த டெல்லி கணேஷ் அவர்கள் ஹேராம் பற்றி பேசியிருந்தார். ஹிந்தி மாடுலேஷன் அதை வந்து சொல்லிக் கொடுத்தாரு எனக்கு கமல் சார். அதை வந்து நான் வந்து புகழ்ந்து சொல்லுவேன். ஷாருக் கான் கிட்ட வந்து பேசும்போது கமல் சாரை புகழ்ந்து சொல்லுவேன். அப்போ வந்து கமல் சார் வந்து இல்லை வேணாம் வேணாம் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லுவார். என்னை பற்றி ஆனால் வந்து பார்த்தோன்னா கமல் சார் வந்து ஷாருக் கான்கிட்ட பேசுவார் புகழ்ந்து டெல்லி கணேசை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்புறம் ஹிந்தி நடிகர் இயக்குனர் நம்ம சௌரப் சுக்லா அவர்கள் என்னை வந்து டின்னர் கூப்பிட்டாரு. ரிலீஸ் ஆன டைமில் கூப்பிட்டு அவர் ஃபஸ்ட்டு ரஃப் கட் ஹேராம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி முதல் காட்டினார். அவரோட இன்னொரு படம் ரிலீஸ் அப்போ அதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். அந்தளவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு, ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. அடுத்து சமுத்திரகனி அவர்கள் இந்த படம் ஹேராம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப பயமுறுத்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அந்த டைமில் எவன்டா பண்ணுவான் அப்படின்ற அந்த ஒரு ஜேர்னரில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தார் அப்படின்ற மாதிரி எவ்வளவு பேர் இந்த படத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இது நான் சொன்னது சின்ன ஒரு விஷயம். நீங்கள் ட்விட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுந்தர் கமல்னு ஒருத்தர் இருப்பார். அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டே போட்டிருக்கார். ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட பேசியிருக்காங்க ஹேராம் படம் இப்படி இருக்குது, என்ன இம்பாக்ட் வந்து தமிழக மக்களுக்கு இடையே கிரியேட் பண்ணுச்சு, தமிழக இயக்குநர்கள்கிட்ட கிரியேட் பண்ணுச்சு அப்படின்ற ஒரு த்ரெட் மாதிரி போட்டிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அடுத்து சிவகார்த்திகேயன் கமல் சாரோடைய போஸ்ட்டுக்கு ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காரு. கமல் சார் வந்து போட்டிருந்தார்ல, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா பண்ணுறீங்க, தொடர் வெற்றிகள் குவியட்டும்ன்ற மாதிரிலாம். அதற்கு வந்து சார் உங்களை சந்தித்த நாள் முதல்ல எனக்கு ஆச்சரியம்தான், இப்போ வரைக்கும் நடக்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே செம்மையாக வந்து அவர் மிரள வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, கமல் சார் சிவகார்த்திகேயனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி பேசும்போது சிவகார்த்திகேயன் கொடுத்த ரியாக்ஷன் அதுக்கு மேலே ஹைலைட். அதுதான் வந்து நேற்று சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங். என்ன அப்படின்னா, நான் சிவகார்த்திகேயன் பார்க்கும்போது இந்த படத்துக்கு கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சிவகார்த்திகேயன் பார்க்கும்போது ஊதா கலர் ரிப்பன் மாதிரி இருந்தார். அட்வான்ஸ் கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி பார்க்குறேன், படம் ஷோல்டருக்கெல்லாம் விரிச்சு வேறு மாதிரி வந்து பையன் வந்து இருந்தார். பார்த்துட்டு நானே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு கலைஞன் ஒரு சினிமாவுக்காக இவ்வளோ தூரம் வந்து எஃபர்ட் போடுறான் அப்படிங்கிறப்பயே சூப்பர் அப்படின்ற மாதிரி நானே பாராட்டுறேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லும் பொழுது சிவகார்த்திகேயன் அந்த சைடு நின்றுட்டு அப்படி thank you sir அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுதெல்லாம் கமல் சாருடைய வாயிலேருந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷ் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டை நானும் வந்து ஃபீல் பண்ணுறேன். அடுத்து கைதி டூ ரொம்ப ரொம்ப பிக்கராக வந்து போயிட்டுருக்கு. சூர்யா, கமல் சார், விஜய் அவர்கள் எல்லாரும் அந்த ஒரு கூட்டணி வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ லோகேஷ் அவர்கள் ரெடி ஆயிடுச்சான். ஸோ அடுத்து கைதி டூ செம்ம பிக்கராக அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து இந்திய கம்யூனிஸ்டோட கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் கமல் சார் இன்னைக்கு வந்து மீட் பண்ணி முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மக்கள் நீதி மையத்தோடைய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நமக்கு வந்து அப்டேட் வரப்போகுது. ஸோ கமல் சார் வந்து உரையாற்ற போறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன கட்சிகள் கிட்ட வந்து அவர் வந்து பேசிகிட்டு இருக்கார், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெரி வெரி ஹாப்பி. பார்ப்போம் அரசியல் நிகழ்வு எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து மூன்றாம் பிறை நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு இன்றுடன். அதுவும் வந்து கமல் சார் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி, பயங்கரமான நடிப்பு, அதுவும் லாஸ்ட்டாக அந்த கிளைமேக்ஸ்லாம் வந்து மனதை உருக்கியது. ஸோ அதுவும் நிறையா ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணுச்சு. அதை பற்றி நம்ம நாளைக்கு வீடியோவில் பேசுவோம். ஏன்னா இன்றைக்கி பேச வேண்டியதும் நிறையா இருக்குது அப்படின்றதுனால அதை பற்றி நம்ம நாளைக்கு விரிவாக பேசுவோம். இன்றைக்கி எப்படி ஹேராம் பற்றி பேசணும், அதை மாதிரி மூன்றாம் பிறையை பற்றி பேசுவோம். ஓகேவா? அடுத்து சுசீந்திரன் அவர்கள், டேரக்டர் சுசீந்திரன் வெண்ணிலா கபடிக்குழு எடுத்தார்ல, அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. என்னென்னா அவங்க அம்மா வந்து ஒரு வட்டம் சொல்லுவாங்க கமல் சார் கிட்ட, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நீ பண்ணனா அதில் நீ பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. நானும் வந்து இப்போ அப்படி தான் எந்த ஒரு இதில் இருந்தாலும் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கொடுக்கணும்னு சொல்லி நானும் வந்து ஆசைப்பட்றேன். அது காரணம் கமல் சார் தான் அப்படின்றத அவர் வந்து ஓப்பனாக பேசியிருந்தார். அடுத்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன் சார் மற்றும் மணிரத்னம் ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்கிறாங்க ஆர்கேஎஃப்ஐயில். அது ரூமராக இருந்தது, பட் இப்போ ரொம்ப அரசியல் பர்சன் நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக அது உருவெடுக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? அடுத்து குவென்டின் டரண்டினோன்ற ஒரு டேரக்டர் வந்து இருந்தார் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து இன்க்ளோரியஸ் பேஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அது வந்து ஹெவிலி இன்ஸ்பயர்ட் ஃப்ரம் ஹேராம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹாலிவுட் இயக்குனரே கமல் சாரை பார்த்து வந்து இன்ஸ்பயராக இருக்கார் அப்படின்னா வேற லெவல் அது வந்து அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty seven Kamal sir வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் இருக்குல்ல, அது முடிச்சுட்டு தக் லைஃப் முடித்த பிறகு தான் அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்லி வந்துருச்சு. தக் லைஃப் அப்டேட்டு மார்ச் மாதம் முதல் வாரத்துலேருந்து சும்மா பட்ட பட்ட பட்டன்னு வரப்போகுது. சரியா? ஸ்கிரிப்ட் ஒர்க்கு கமல் சார் வந்து நெக்ஸ்ட் மந்தோட முடிக்கிறார். இதுதான் அப்டேட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.